நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் True Anand India private limited இந்த நிறுவனத்திற்கு ஃபார்ம் ஒர்க்கர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எதுவுமே தேவையில்லை. சம்பளமாக பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் சேலமில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு double eight two five eight seven zero one zero six இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்எஸ் எலக்ட்ரிக்கல் சேலமில் அமைஞ்சிருக்கு. எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சம்பளமாக பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சேலமில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு six three seven nine three double zero eight double seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஈரின் supply and service private limited fitter கேட்டிருக்காங்க. சம்பளமாக இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சேலமில் அமைஞ்சிருக்கு. மூன்றுலேருந்து ஐந்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு six three seven four double nine four double six zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ அன்னமார் பேக்ஸ் இந்த நிறுவனத்திற்கு குக்கிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஓமலூர் சேலமில் அமைஞ்சிருக்கு. ஒன்றுலேருந்து ரெண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு eight four eight double nine double two zero three zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் மதுப்பிரியா சேலம்ல அமைஞ்சிருக்கு. சப்ளையர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எதுவுமே தேவையில்லை. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. வாழப்பாடி சேலம்ல அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு eight double two zero four six four three nine two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ குமரன் டெக்ஸ் இந்த நிறுவனத்துக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சேலமில் அமைஞ்சிருக்கு. இரண்டு வருடம் டிரைவிங் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine three six zero eight four nine one one six இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்பைஸ் கார்டன் இந்த நிறுவனத்திற்கு சப்ளையர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எதுவுமே தேவையில்லை. பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆட்டூர் சேலமில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine three six zero five nine five nine six five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எம்எஸ்வி மோட்டார் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக any degree, diploma, tenth, twelfth முடிச்சவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பத்தாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க.
சீலநாயக்கன்பட்டி, சேலமில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine seven eight double seven four double five two five அல்லது nine three four two nine double one three five two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆர்ஆர்கே சாய் ஃபேஷன், கருங்காலப்பட்டி ரோட், சேலமில் அமைஞ்சிருக்கு. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் மற்றும் textile, expo software, Tally, data என்ட்ரியோட அனுபவம் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு double nine double four eight one zero one eight zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அருணாச்சலா டைரி ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்திற்கு பால் பொருட்களை விநியோகம் செய்ய ஆட்கள் கேட்டிருக்காங்க. வேலை நேரம் காலை ஆறு மணி முதல் காலை எட்டு முப்பது மணி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டரை மணி நேரம் தான் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலம் டவுனில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டரை மணி நேரம் வேலைக்கு உங்களுக்கு பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine three eight double four seven eight one six one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சூர்யா நீட் அகாடமி சேலமில் அமைஞ்சிருக்கு. டைப்பிஸ்ட் மற்றும் டெலிகாலர், வார்டன், ஸ்டடி இன்சார்ஜ் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கல்வி தகுதியாக பன்னெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு உங்களோட பயோடேட்டாவை nine eight nine double four three double nine eight one இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது A V N and H P housing and promoters இந்த நிறுவனத்திற்கு மார்க்கெட்டிங் ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ் பத்தாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. டெலிகாலிங் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க மற்றும் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. சேலமில் அமைஞ்சிருக்கு. Nine zero four seven six zero six five six five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் தங்கி பயிலும் விடுதிக்கு நன்கு சமைக்க தெரிந்த சைவம் மற்றும் அசைவம் சமையல்காரர்கள் மற்றும் உதவியாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine zero eight zero three one eight one nine six அல்லது nine four eight seven two zero eight nine double two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சூர்யா லேடிஸ் ஹாஸ்டல் வார்டன் கேட்டிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆசிரம் ரோட் சேலமில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு nine six triple zero four five double zero seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஏஆர் பாய்லர் இந்த நிறுவனத்திற்கு ஒர்க்கர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க.
ஒரு நாள் சம்பளமாக அறநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் தின சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சித்தனூர் சேலமில் அமைஞ்சிருக்கு. ஒன்றுலேருந்து ரெண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine double four three double seven zero seven zero nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சேலம் பாலிகிளினிக் சேலமில் அமைஞ்சிருக்கு. ஸ்டாஃப் நர்ஸ், கல்வி தகுதியாக பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஏசி டெக்னீஷியன், ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். செக்யூரிட்டி கார்டு, நாற்பத்தி ஐந்து வயதுக்குள் இருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine five double six three three nine seven zero nine அல்லது seven nine zero four three four eight seven four five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சேலமில் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு மெக்கானிக்கல் சூப்பர்வைசர், டீசல் மற்றும் hydraulic mechanical helper, marketing staff, accountant, office assistant கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine three eight five eight three nine two one seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது காவேரி எலக்ட்ரானிக்ஸ் எல்ஜி சர்வீஸ் சென்டரோட அத்தரைஸ்டு சர்வீசர், இவங்களுக்கு service engineer, A C, fridge, washing machine, டிவிக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கான service engineer, helper, computer operator பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. சேலமில் அமைஞ்சிருக்கு. அம்மாபேட் சேலமில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven eight six eight zero six four zero five four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே சேலம் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.